பெத்த மகனுக்கு குறி கேட்க வந்த என்ன ஊரு, என்ன தேசம், எங்க?
ஈரோடு சாமி, ஈரோடு சாமி.
ஈரோடு. வேணாம் உனக்கு. படம் படிக்கலாமா?
சத்தமா பேசுங்கம்மா. ஆமா இல்ல.
கழுத்துல தாலி இருக்குது, பௌத்துட புல்லல்ல. ஊர் உலகமே அசிங்கமா பேசுது, அவமானத்துல நிறுத்துது. இவன் எங்க புள்ள பக்க போறான்? இவனுக்கு எந்த குழந்தை குட்டி இருக்கும்? இவனுக்கு எந்த குடும்பம் இருக்கும்? இவனுக்கு எங்க நல்லது கெட்டதாகுன்னு அங்க அவதூறா பேசுறாங்க, அங்க ஆணவத்துல நிறுத்துறாங்க. பட்ட மரம் துடுக்கல, பாவி போன பக்கம் ஏறி பாய் பல தொந்தரவு நடக்குதப்பா. அவனுக்கு வயிற்றுல ஒரு குழந்தை பிறக்குமா பிறக்காதா? ஊர் உலகமே அசிங்கத்துல நிறுத்துது, ஊர் உலகமே அவமானத்துல நிறுத்துது. பல குழப்பம் ஏற்படுது, பல கோளாறு ஏற்படுது. அங்க தொந்தரவு ஆகுதடா, அங்க துயரம் ஏற்படுதடா. அங்க பண்ணைத்த கெடுத்துட்டாங்க, அங்க வாழ்க்கை ரெண்டுடா, அங்க வாழலாமா போலாமான்னு இந்த குழந்தைய வச்சு பிரிச்சான. குடும்பத்துல நிம்மதி அல்ல, வாழ்க்கை பொழப்பே அழிதடி. அவ வாழலாங்கிற அளவுக்கு அங்க கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. ஊரே ஒப்பந்தத்துல நிக்குது. கொடுத்த இடத்துல பொண்ணு எடுத்த இடத்துல பையன் மேல குறை சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல, ஏது பண்ணுவீங்கன்னு தெரியல. பல பிரச்சனை நடக்குது, பல தொந்தரவு ஏற்படுது. சிந்தனை மாறுது, புத்தி மாறுது. இருக்கலாமா போலாமா, எங்க ஓடலான்னு மன கண்ணீரோட வந்திருக்க. புத்தர பாக்கியம் கொடுக்குற, மெல்ல மெல்ல கொடுக்குற, அவசரம் பட வேணாம். நானா சிடியம்மா உனக்கு ஒரு வழி வெட்டி விட்டு உன்னை கட்டி காப்பாத்தி உன் பண்ணைத்தை சரி பண்ணி உன் பட்டியை காப்பாத்தி உன் மகனுக்கு குறை நீக்கி தர. உன் மகன்கிட்ட ஒரு பொருள் கேட்டேன், அந்த பொருள் இன்னும் வந்து சேரு, அது வருண்டி அம்மா. நல்ல முறையா புத்தர பாக்கியத்தை கொடுத்து கட்டி காப்பாத்தி நல்ல குழந்தைய கொடுக்க வேண்டி கவலைப்பட வேணாம்.
தம்பி வந்து சாமி ஜெயில இருக்கிறாங்க சாமி. எல்லாம் சேர்ந்து மாட்டி விட்டுங்க சாமி. அவன் போய் இருபத்தேழு நாள் ஆகுதுங்க சாமி.
என்ன சொல்லி அமைச்ச பல முறை
சொன்னேங்க சாமி.
ஜாதகத்தை தூக்கி எறிஞ்சனா?
நானும் சொன்னேங்க சாமி.
பேச்சுக்கிட்டே கூட்டிட்டு போனியா?
வீட்டுல இருந்து தூங்கிட்டு இருந்தாங்க சாமி.
என்ன சொன்னேன் நானு?
ஆமாங்க சாமி.
சாதத்தை தூக்கி எறிஞ்சு இங்க நின்னு பேசிக்கிட்டே போனானா?
போக மாட்டேன்னு சொன்னாங்க சாமி.
திட்டிக்கிட்டே போனானா?
கார் எடுக்கிறது கூட்டிட்டு போயிட்டானுங்க சாமி.
ஆ?
கார் கூட எடுத்துட்டு வர கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க.
இப்ப யார் சொன்னது நடந்திருக்குது?
நீங்க சொன்னதாங்க சாமி நடந்திருக்குது.
சொன்ன மாதிரி சொன்ன நேரத்துல போடா பிரச்சனை மாட்டுவோன்னு சொன்ன ஆகி போச்சா?
ஆமாங்க சாமி.
ஆ?
ஆமாங்க சாமி.
உண்மைங்களா?
இப்ப உணர்றானா?
ஆமாங்க சாமி.
வெளியே எடுக்கணும்.
ஆமாங்க சாமி.
இப்ப காலையை கும்பிட்டப்போ நேரா போய் கும்பிட்டப்பா. ஜாதகத்தை பார்த்து கணிச்சு எழுதி கொடுத்தாங்க. எங்க அந்த ஜாதகம்? அந்த ஜாதகத்துல எழுதியே வச்சிருப்பேன்,
வீட்டை விட்டு போகவே இல்லைங்க சாமி. வீட்லயே தாங்க சாமி இருந்தாங்க சாமி. வேற கேட்க விடாம என் மனசு சரியில்லை சரியில்லைன்ட்டே இருந்தாங்க சாமி.
எழுதியே கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும், இந்த மாதிரி நீ மாட்டுவ, இந்த மாதிரி தத்தளிப்ப, கோளாறுல மாட்டுவ, உனக்கு அவமானம் நடக்கும், அசிங்கம் ஏற்படும்னு சொல்லியே அமைச்சிருந்தேன்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
என்னம்மா அம்மா, ஏமா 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 அம்மா அப்படின்னு சொல்லி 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 கூட்டிட்டு போனான். போனானா இல்லையா?
ஆமாவா இல்லைங்களா?
ஆமாங்க சாமி.
இப்ப பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். எப்படி மீட்டு எதை வச்சு அவனை கொண்டாட போற? காரணம் படிக்கிறேன் கேட்டுக்கோ, காதுல போட்டுக்கோ. அவன் கிரக பிரகாரம் அவனுக்கு ஒரு கோளாறு, அவனுக்கு ஒரு பிரச்சனை, அவனுக்கு ஒரு தொந்தரவு இருக்குன்னு ஏற்கூட்டியே சொன்னேன்.
சரிங்க சாமி.
இப்ப தலைக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து, தலைக்கு பிரச்சனை, உயிருக்கு கேவலம் நடக்குதே தீரும்.
ஆமா ஆமாங்க சாமி.
அங்க அவனை மீட்டு வெளியே நீங்க கொண்டுட்டு வர முடியாது. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஏற்படும்.
சரி சாமி.
அங்க தொந்தரவுக்கு மேல தொந்தரவு ஆகும். பல தொந்தரவுல நிப்பீங்க, துயரத்துல அனுபவிப்பீங்க.
சரி சாமி.
கண்ணீர் மாலை கசங்கி போடுதடா, வெள்ளை மாலை வெளுத்து போடுதடா. அந்த இடத்துல அவமானப்பட்டே திருமணம் மகனை கூட்டு வர முடியாது தெரியுமா?
ஆமாங்க சாமி. என்னங்க சாமி பண்றது சாமி? நீங்க தாங்க சாமி.
அவங்க உத்தரவு தரல, அங்க உத்தரவு தரல, உத்தரவு தரல.
சாமி நான் உங்களை தான் சாமி நம்பி வந்திருக்கேன். நீங்க தாங்க சாமி எனக்கு கூடி புள்ளை ஒன்று கல்யாணம் பண்ணி தந்திருக்கீங்க சாமி. நீங்க தாங்க சாமி காப்பாத்தி கொடுக்கணும். நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேங்க சாமி.
அவனை முடிக்க சொல்லி ஆளு வச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க சாமி.
ஆமாங்களா?
அவனை கழுத்தறுத்து போட சொல்லி ஆளு வச்சிருக்கிறாங்க.
ஆமாவா இல்லைங்களா?
அவனை அங்க வெளியே பார்த்தா வெட்டி போட சொல்லி ஆளு வச்சிருக்கிறாங்க.
யார் யாருன்னே தெரியலங்க சாமி.
எப்படி நீங்க மீட்டு கூட்டு வர போறீங்களே எனக்கு தெரியல, என்ன பண்ண போறீங்களோ தெரியல.
நீங்க தாங்க சாமி.
அவன் வெளியே வந்தானா உயிரை வெட்டுறன்னு சொல்லி அதுக்கு ஆள் வச்சுட்டாங்க.
சாமி சாமி நீங்க தாங்க சாமி சாமி.
பண மோசடின்னு சொன்னாங்கடப்பா, ஏமாத்திட்டான்னு
ஆமாவா இல்லைங்களா?
ஆமாங்க சாமி.
சொல்றாங்கடப்பா, தப்பான பேரு வச்சிருக்கிறாங்கடப்பா,
ஆமாங்க சாமி. அவன் எதையுமே தெரியல. ஆமாங்க சாமி.
தவறான பேரு நடக்குதடப்பா,
ஆமாங்க சாமி.
பல கோளாறு ஏற்படுதடப்பா.
ஆமாங்க சாமி.
நிம்மதியா உங்களை வாழ சொல்லி விட மாட்டாங்க.
ஆமாங்க சாமி.
அவனை தலைக்கு மேல கவசத்தை கொண்டாந்தாச்சு. சரி, இந்த பிரச்சனை வெளிதர பண்ணி காப்பாத்தி திருத்தி கொண்டு அந்த பட்டிக்கு ஒப்படைச்சு கொடுத்தா இந்த காலிக்கு என்ன செய்வ?
சாமி என்னால முடிஞ்சது செய்வேங்க சாமி. காப்பாத்தி கொடுங்க சாமி.
சத்தியம் பேச்சு மாற மாட்டிய, சொன்ன சொல்லு நானும் தவற மாட்டேன்.
சத்தியமா சாமி. பேச்சு மாற மாட்டேங்க சாமி. சொன்னாங்க.
எவ்வளவு சீக்கிரம் கொண்டாந்து தரணுமோ அவ்வளவு சீக்கிரம் கொண்டாந்து உன் பட்டிக்கு கொண்டாந்து நிறுத்தி காப்பாத்தி தரேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இந்த சித்திரை முடியறதுக்குள்ள உன் மகன் அங்கிருந்து வெளியே கொண்டு வந்து தரேன்.
சரிங்க சாமி. சரிங்க சரிங்க சாமி.
குடும்பத்துல வர மாதிரி இருக்குதடப்பா. அப்பனா பார்த்தா பிடிக்கல, அம்மாலாம் பார்த்தா பிடிக்கல, அங்க வேணா வெறுப்ப வாழ்க்கை நடக்குதடப்பா. ஆசைப்பட்டு திருமணம் பண்ண அளவெடுத்து முடிச்சு கடனாளியா நிக்கிற. உன் மகனை கண்ண இன்னைக்கு வெறுப்பா நிக்கிதடப்பா. உன் மகன் உங்களை விட்டு வெளியே போற நிலைமையில இருக்கிறான்டா. நீ பாடமா படிச்ச பதிரா எடுத்து நடந்த, ஆனா உன் மகனுக்கு ரெண்டு புத்தி ரெண்டு கோணம். இங்க ஒரு மாதிரி பேசுறான், அங்க ஒரு மாதிரி பேசுறான், இங்க ஒரு மாதிரி நடந்துக்கிறான், அங்க ஒரு மாதிரி நடந்துக்கிறான். உன் மகன்கிட்ட வேலைத்தானே இருக்குதடப்பா. பொண்டாட்டியை பார்த்தா போதும், தலையாட்டினா போதும். இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியேறலாமா, வெளியே போயிடலாமா? இன்னைக்கு அம்மாவை குறை சொல்லலாமா, அப்பனை குறை சொல்லலாமா? அங்க அனுபவிச்சு நிக்கிற நேரத்துல தொந்தரவு நடக்குதப்பா. உன் மகனுக்கு நல்ல புத்தி தான், நல்ல பையன்தான், நல்ல குணத்துக்காரன் தான், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன் தான், சொல்ல சொல்ல தவற மாட்டான். ஆனா இன்னைக்கு தலைகீழ நடக்குது. நீ நல்லதுன்னு போன பக்கம்ல இன்னைக்கு பொல்லாப்பா நடக்குதுடப்பா. அவன் வீட்டுக்கு வராத அளவுக்கு அவனை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கிற அளவுக்கு பிரச்சனை பேச்சு. அது நடந்தே தீருமானா? அது நடக்கலாம் வந்து கேளு. இந்த காளி சொல்றதை தெரிஞ்சுக்குவ. அங்க பகையாயி நிக்கிறாங்க, பந்தமாயி தவளிக்கிறாங்க. நீங்க நட்டு வச்ச கோடாலி உச்சி பதம் பார்த்துருச்சு, உள்ளதும் பல்ல புடுங்கி பதத்துல நிக்கிதப்பா. நீ நம்பிக்கையோட இருந்தாடா நாசமாய் கிடக்குதடா. நீ ஏத்தி வச்ச கோபுரம் இறங்கி போகுதடப்பா. உன் மகள் மருமகளுக்கு சொல்லி தராங்க. உன் மருமகளும் நல்லவதான், அவ புத்தியை மாத்திட்டாங்க, அவளை நல்லவனு பேர் எடுத்தா. இன்னைக்கு வேணா வெறுப்பா சண்டை சல்லு இருக்குதடப்பா. இன்னைக்கு சலுப்பு சங்கட்டம் உற்பத்தி ஆகுதடப்பா. இது உண்மையா பையன் கேட்டுக்கிறா.
உண்மை உண்மை சாமி, உண்மை உண்மைதான் சாமி.
நான் சத்தமா பேசுனா சத்தமா பேசுனா ஆஃப்
இப்ப எங்க இருக்கிறாங்க?
அங்கே தான் பெங்களூரில் இருக்கான் சாமி.
எங்க இருக்கீங்க? பெங்களூர்ல.
பிறந்தது எந்த ஊரு? திருமணம் பண்ணி கொடுத்தது எந்த ஊரு?
பிறந்தது கெலமங்கலத்தில், திருமணம் கொடுத்தது பொம்மசந்திரம்.
கிளமங்கலத்துல. பொம்மை சந்திரா கூப்பிடுறது, வந்து போலடான்னு கேட்கறது, வாடா இங்க இருடா பண்றா புடுறான்னு கூப்பிடுறது, மகன் எல்லாம் நல்லது கெட்டது பண்றது.
ஆமாம். ஆ ஆ
ஏன் பண்ணாம இருக்கிற?
பேசுங்க பேசுங்க.
பேசுங்க.
புரியல சாமி.
மகனை போய் கூட்டு வர்றது,
மக மகளை சாமி, மகளை மகளை கூப்பிட்டு
மகன் இல்லைன்னா
போய் கூட்டு வர்றது.
ஆ ஆமாம் ஆமாம், கூப்பிட்டுட்டு வரேன்.
ஆ
அப்பப்போ கூப்பிட்டுட்டு வரேன்.
வேணா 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 வேணான்னு முடுக்குறாங்களே, என்ன பண்ண போற?
அது என்ன பண்ணுறது, அதுக்கு நீங்கள் தான் வழி உங்களை உங்களை நம்பி வந்திருக்கிற
ஆ
சத்தமா பேசுண்ணா.
ஏதாவது வழி கொடுங்க.
ஏதாவது செவிக்கு கேக்குதா பாரு.
அண்ணா கொஞ்சம் சத்தமா பேசுண்ணா.
ஏ- ஏதாவது வழி கொடுங்கம்மா, உங்களை நம்பி தான் வந்திருக்கிறேன்.
யார் கூட வந்திருக்கிறா?
ஒய்ஃப் பொண்டாட்டி.
கூட யாரும் வாங்கம்மா, பேசுங்க வாங்கம்மா.
அவர் வந்து நின்னு கேட்க சொல்லு.
உங்களை தான் நம்பி வந்திருக்கோம்மா. எங்க பொண்ணு காப்பாத்து,
மக மாதிரி தானே பார்த்த சொல்லு, மக மாதிரி தானே பார்த்த,
பேசுவாங்க.
என் பொண்ணுக்கு நிறைய
ஆமா, இல்லை சார்.
வயிற்றுல பெக்காத குறையாதானே செஞ்ச.
பிரச்சனை. ஆமா, நீ தான் காப்பாத்தி கொடுக்கணும் என் பொண்ணோட வாழ்க்கைய.
நல்லா காதுல கேட்டுக்கோ, மருமக மாதிரி பார்க்கலையே, பெத்த மகனாட்ட பண்ணினியே.
ஆமாம்மா.
இது அறியாத வயசு, தெரியாத பருவம், அறியாத புத்திடாப்பா உன் மகளுக்கு.
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஆயிரத்தெட்டு பழியும் ஆயிரத்தெட்டு பட்டமும் ஏத்தன கோபுரத்தை இறக்க பாக்குறாங்களே.
காப்பாத்தி கொடுக்கணும் என் பொண்ணு வாழ்க்கைய.
அங்க வீட்டோட மாப்பிள்ளைய கொண்டாந்து வச்சுக்கலாம், நீயும் முடிவு பண்ணுன. ஆனா அங்க ஒத்து வரல, அங்க பேச்சுவார்த்தை சரி வரல, அங்க பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஆகுது.
ஆமாம்மா.
உன் மகளை என்னைக்கு வெளியேற்றலாம், எப்ப வெளியேற்றலாம் திட்டம் தீட்டுறாங்க. மகன் போல இந்த மருமகன் பாதியில மாறி இன்னைக்கு சண்டை சல்லியில் இருக்கிறானே.
அம்மா, நீ தான் காப்பாத்தி கொடுக்கணும்மா.
ஆமா ஆமாம்மா ஆமாம்மா.
ஆஹ் எந்த நேரமும் சண்டை, எந்த நேரமும் பிரச்சனை.
நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும்மா என் பொண்ணோட வாழ்க்கைய. ஆமாம்மா, உண்மைதான் இல்லம்மா.
நல்லாவே இருப்பா, திடீர்னு தொலைபேசியில பேச்சு வருது.
ஆமாம்மா, உண்மைம்மா.
என்ன பேசுறாங்க ஏசுறாங்க, நான் செத்து போறேன், நான் அவமானத்துல படிக்கிற ஆசைக்கு போறேன், நான் வாலில குடிக்கிறேங்கிற அளவுக்கு பிரச்சனை, பல தொந்தரவு ஏற்படுது, துயரமாகுது.
ஆமாம்மா, உண்மைதான். உண்மைம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
பண்ணையும் சரியில்லை, தொட்டி சரியில்லை.
ஆமாம்மா.
நீ வீட்டோட மாப்பிள்ளைய கொடுத்துக்கலான்னு பாக்குற, அது வேணாமடி, உனக்கு ஆபத்தாகி போயிரும்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
அங்கேயும் வேணாம் இங்கேயும் வேணாம், பொதுவான இடத்துல குடும்பம் நடத்தினா பரவாயில்ல.
ஆமாம்மா.
அங்க மருமகளுக்கு சொல்லி கொடுத்து வேலை பண்ணுறாங்க, உறவாடி கெடுக்கிறாங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா.
இந்த பிள்ளைய வேணாம்னு கூட சொல்ற அளவுக்கு வாய்ப்பு
ஆமாம்மா.
ஆமாம்மா, வந்திருக்குமா.
இருக்குதுடாப்பா.
இப்ப இப்ப வேணான்னு வந்திருக்குமா. என் பொண்ணு வேணான்னு சொல்றாங்கம்மா. நீங்க தான் காப்பாத்தி கொடுக்குமா என் பொண்ணோட வாழ்க்கை. நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம்.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
எட்டு மாசம் ஆகுதும்மா.
எட்டு மாசத்துல தாலி கட்டுறேங்கிறாங்க.
ப்ளீஸ்மா, என்ன காப்பாத்துங்கம்மா.
எட்டு மாசத்துல வேணான்னு விவாகரத்து பண்ணலாங்கிறாங்க.
ஆமாவா இல்லைங்களா? ஆமாம்மா.
ஆமாம்மா, ரொம்ப பிரச்சனை இருக்குமா.
ஆமாங்க.
உங்களை நம்பிதான் வந்தோம்.
ரெண்டு பேரும் இந்த காளி கும்பிட்டு ஒரு கூழாங்கல் ஒண்ணு எடுத்துருவாங்க சீக்கிரமா.
முக்காடி கும்பிட்டு கல் ஒன்று எடுத்து சொல்லுவாங்க.
மகனை பத்தி கேட்க வந்தேன், மகளை பத்தி பார்ப்போம்.
மகனை பத்தி கேட்க வந்து வாங்க.